Hi guys, welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேயே நேரத்தோட எந்திரிச்சாச்சு. எத்தனை மணிக்குனாக்கா ஒரு 6:30 மணிக்கெலாம் எந்திரிச்சு அதோட கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து எங்கள் வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்டுக்கு வந்து குபூஸ் வாங்குறதுக்கு வந்திருக்கேன். அவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் சேர்த்து வாங்க வந்திருக்கிறேன். மொத்தம் 6 ரியாலுக்கு. இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லியும் ஒவ்வொரு ரியாலுக்கு குப்பூஸ் வாங்குறதுக்கு எங்கள் ஓனரும் காசு கொடுத்துருவாரு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது அவங்களுக்கு அங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க பைசா. ஸோ அதில் வந்து நமக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஒரு 5 ரியாலுக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து வாங்கி கொண்டு போய் கொடுத்தோம்னா பாவம் அவங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் வந்து இந்த குப்பூஸ் எடுத்து பயன்படுத்துவாங்க. பட் நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த வகையில் வந்து ரொம்ப சந்தோஷம். போயிட்டு ஃப்ரெஷ் குப்பூஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தபர்மாலில் உள்ள ஸ்பேருக்கு தான் வந்திருக்கிறேன். அங்கே தான் வந்து ஃப்ரெஷ் குப்பூஸ் வந்து கிடைக்கும். ஸ்பேரில் கிடைக்கும். அதுக்கப்புறம் கர்ராஃபாவில் வந்து அங்கேயும் ஃப்ரெஷ் குப்பூஸ் கிடைக்கும். ஸோ அங்கே எப்போ வேணாலும் போயிட்டு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக குப்பூஸு சுட சுட கிடைக்கும். ஸோ அதை வாங்கி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கராஃபாலையும் இந்த ஸ்பேர்லையும் குப்பூஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா சுட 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 மிஷினில் இருந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த இதை வந்து இப்போ அவங்க வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இப்போ நான் கண்டிப்பாக நான் போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதாவது அந்த மாவு பிசைஞ்சு இது பண்ணுற அதை காட்ட முடியாது. அந்த லைனில் வரும் இல்லையா, குப்பூஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஒன்று ஒன்றா வந்து அப்படியே கீழே வந்து கீழே வந்து ஒன்று ஒன்றா வந்து அரைவாங்க. அதை எடுத்து பேக் பண்ணி ஒரு கீஸுக்கு, அதாவது ஒரு பிளாஸ்டிக்கு 10 குப்பூஸ் வச்சு ஒரு ரியாலுக்கு கொடுப்பாங்க. நல்ல பெரிய குப்பூஸாக இருக்கும், செம்மையாக இருக்குது. ரெண்டாவது வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஒரு ரியாலுக்கு இந்த குப்பூஸ் கிடைக்கிறது ரொம்ப ஒரு பாக்கியங்க, ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன்னு கேட்டாக்கா இந்த ஏழையாக இருக்கிறவங்களும் சரி, பணக்காரங்களாக இருக்கிறாங்களா அவங்களும் சரி, இந்த குப்பூஸ் தான் சாப்பிடுவாங்க. நான் பணக்காரன், நான் வந்து குடிக்கிறது கூழ், கொப்பளிக்கிறது பன்னீருங்கிறது மாதிரியாக நான் வந்து அதைத்தான் குடிப்பேன் இதைத்தான் குடிப்பேன் அப்படின்னா வந்து பேச மாட்டாங்க. அவங்களும் இந்த குப்பூசு தான் சாப்பிடுவாங்க, நாங்களும் இந்த குப்பூசு தான் சாப்பிடுவோம். எங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அவங்களும் அந்த குப்பூஸ் தான் சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு ரியாலுக்கு 10 பீஸு கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது உண்மையிலே வந்து ஸோ இங்கே இந்த நாட்டில் வந்து நம்ம எப்படி ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு சல்யூட் அடிக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் கனெக்ட் பண்ணும்போது ஸோ அங்கே உள்ள விலைவாசிக்கு தகுந்தாப்புல விலைவாசி ஏறி போய்கிட்டே இருக்குது. ஆனால் இங்கே என்ன தான் விலைவாசிகள் மற்ற மற்ற பொருட்களுக்கு ஏற்றுனாலுமே குப்பூஸுக்கு மட்டும் அவங்க ஏற்றவே மாட்டாங்க. ஸோ கல்ஃபோடைய நேஷ்னல் ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த குப்பூஸ் தான். ஸோ அந்த வகையில் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு சலுகை. இந்த ஒரு ரியாலுக்கு 10 குப்பூஸ் அப்படின்னு சொல்லும்போது வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் ஒரு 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 2 குப்பூஸை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கடலைக்கறி வச்சு சாப்பிட்டுட்டு காலை பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம். மதியம் 2 குபூஸ் எடுத்து கொஞ்சம் ஏதாவது ஒரு கறியை வாங்கிட்டு வந்து மதியம் இது முடிச்சிடலாம். நைட்டுக்கு 2 குபூஸ் எடுத்து அதே மாதிரி தான். பாக்கி 4 குபூஸ் இருக்குது. அடுத்த நாளும் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட 1.5 நாளைக்கு உரிய சாப்பாடு வருது ஒரு ரியாலுக்கு இல்லையா? அதுதான் உண்மையிலே பெஸ்ட்டுங்க. சரி ஓகே, நான் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காமல் நான் உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு அதை காட்டுறேன் பாருங்கள். இப்போது நான் ஸ்பேருக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே போயிட்டு குப்பூஸ் வாங்க போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நர்சரி இருக்குது. பிளான்ட் இது எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. நமக்கு தேவைன்னா வந்து வாங்கிக்கலாம். கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ஆனால் எல்லா பிளான்ட்டுமே இருக்கும். அப்படியே நம்ம இது வழியாக போயிட்டு அப்படியே சுற்றி போவோம். இப்போ நாங்கள் 39.5 ரியாலுக்கு வருது, 30 ரியாலுக்கு போட்டிருக்காங்க. சோவிச் இந்த பர்ஃப்யூம் இது நல்லா இருக்கு.
Staff elsewhere. Any online speaker from Snoonu, can you proceed to customer service, please? Speaker, online speaker from Snoonu to customer service, please. Thank you.
நான் லைனில் வருது பாருங்க குபூஸ், அப்படியே வரும். நமக்கு போயிட்டு ஃப்ரெஷ் குபூஸ், நாங்கள் ஃப்ரெஷ் குபூஸ் 1 2 3 சுட சுட அவர் எடுத்து அடுக்கிறாரு பாருங்க. ஆமாம், நல்லா சூடாக இருக்குது. அங்கேருந்து அப்படியே வரும். அப்படியே ஸ்பேரில் இருந்து நேராக அல் ஹுமைதி வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு இப்போ வந்திருக்கு. உள்ளே போயிட்டு என்னென்னா முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் பார்ப்போம், அப்படி இல்லைனாக்கா வீட்டுக்கு போவோம். முருங்கைக்காய் இருக்குது, ஆனால் காஞ்ச முருங்கைக்காய் இருக்குதுங்க. இதை வச்சு நம்ம என்னன்ட்டு நம்ம வந்து குழம்பு வைக்கிறது? ஏதோ கத்தாரில் காய்ச்சது தான் நினைக்கிறேன். ரொம்ப பிஞ்சாக இருக்குது. எவனோ பறித்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க போல. சரி ஓகே, வீட்டில் தக்காளி வெங்காயம் இருக்குது. பட் பச்சை மிளகா மட்டும் இல்லை. பச்சை மிளகாய் மட்டும் வாங்கிக்கிட்டு மிக்ஸ் மசாலா கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. மிக்ஸ் மசாலா வாங்கிட்டு கத்தரிக்காய் ரொம்ப சின்ன கத்தரிக்காயாக இருக்குது, இது செட் ஆகாது. இல்லை வெண்டைக்காய் வெண்டைக்காய் பார்த்து வாங்கிட்டு அப்படியே போவோம். கத்தாரில் சரியான பொடி காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம என்ன தான் வண்டியை கழுவி கொண்டு வந்து நடு வீட்டில் நிப்பாட்டினாலும் கருப்பு வண்டி வெள்ளையாகவும் வெள்ளை வண்டி கருப்பாகவும் மாறிடுது. என்ன பண்ணுறது?
சில வீட்டில் டெய்லியும் வண்டி கழுகணும், சில வீட்டில் வாரத்துக்கு ஒரு தடவை வண்டி கழுகுனா போதும். இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் முதலாளி அம்மாவுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து சாப்பாடு எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். இங்கே வந்து வண்டி நிப்பாட்டிட்டு இப்படி ஹார்ன் அடித்தோம்னாக்கா நான் அங்கேருந்து வருவாங்க, வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அப்படியே எடுத்துகிட்டு இப்படியே போக வேண்டியதுதான். நேற்று கொடுத்த சாப்பாட்டுக்குரிய பிளேட்டு இதுதான் எடுத்துக்கிட்டு வந்து. ஸோ இன்றைக்கி நம்மளை பார்க்குறதுக்கு பிஎம்டபிள்யூவில் வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தாக்கா நம்ம ராமண்ணா தான். பார்த்துங்க, ஒரு அரபிக்காரரை பார்க்குறதுக்கு BMW வருதோ இல்லையோ, நம்மளை பார்க்குறதுக்கு பிஎம்டபிள்யூவில் வந்துடுறாங்க. BMW, Rolls Royce, Bentley எல்லாத்துலேயும் வர்றாங்க. அதில் நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஓப்பன் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. பஸ்ஸு, காசு, துட்டு, பணம், மணி மணி.
நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் எப்படி இருக்கீங்க பஸ்ஸு?
சாய் போமா?
ம் போங்க பஸ்ஸு.
டைம் இருக்கா?
இருக்குது தான், இங்கே தானே பக்கத்தில் தானே போகிறோம். ஓ ஸோ கைஸ், BMW பார்த்து எங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேவா? அப்படி பூ மாதிரி இருக்கு.
எங்கே போவோம்? மேட்டு கடைக்கா?
மேட்டு கடையில் இங்கே தான் போங்க.
கரெக்டா.
ம் என்ன BMW எடுத்துகிட்டு இருந்தீங்க சர்வீஸுக்கா?
மேலே தட்டிருக்கா முன்னுக்கு கொஞ்சம்.
ஆ
அது பார்க்க போகணும்.
அது சரி. பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு.
ம்
அலையுதுடா பெரிய குட்டி. ஏற்கனவே தட்டிட்டு தான் தட்டிட்டு வந்தா அதே சேம் ஆக்சிடென்ட்.
ம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து ஒரு கூலர் கிடையாது போலயே, சும்மா நார்மலாக தானே பஸ்ஸு?
கூலர் கூலர்
கூலரா? இல்லை பஸ்ஸு, கூலர் இல்லை பஸ்ஸு.
இல்லை என்ன லைட்லாம் சார்ஜர் போடுறது, சார்ஜர் போடுறது.
இல்லை, லைட்டு பார்த்தேன், சும்மா ஒரு பாக்ஸ். ம் சார்ஜர் போட.
ஏ சாமானியமாக வச்சுக்கலாம் அண்டர் கிரவுண்டில். ஆமாம்.
ஆமாம், சின்ன ஒரு ஸ்பேஸ் அவ்வளோதான்.
அது என்ன பண்ணுறாரு?
அரின்னு யாரும் தூங்குவாப்புல, இல்லை முழிச்சிருப்பாப்புலையான்னு தெரில. ஸோ கைஸ், நம்ம ராமண்ணை நம்மளை பார்க்குறதுக்கு BMW எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வந்திருக்காங்க. வண்டி வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதாவது இது வந்து பேசிக் மாடல் இது. என்ன பஸ்ஸு? ஆமாம், மேலே சன்ரூப் இதெல்லாம் வராது. ஸோ வந்து பிஎம்டபிள்யூவில் பேசிக் மாடல் இது. அதை எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து நமக்கு அதாவது எப்படின்னா பேசிக் மாடலும் இருக்குது, அப்புறம் அதை விட பேசிக்கு முன்னாடி ஒன்று வரும், அது இப்படி இந்த மாதிரி நிறையா இருக்குது. அங்கே பாருங்கள், இந்த சின்னத்தான் வர்றாப்புல வருங்க, அதான் அங்கே நடந்து வர்றாப்புல. பேசாமல் இருங்க.
ஆள் யாருன்னே தெரியலை. இந்தாராப்புல வருங்க, வாடியில் பார்த்துட்டு வராப்புல. யாரா இது?
நல்லா இருக்கீங்களா?
ஓட்ட பிக்கப்பில் வர்ற ஆள் பிஎம்டபிள்யூல வந்தால் எப்படி தெரியும்?
நம்ம அப்படி தான் இருந்தாங்களா, அப்படி வருவோம், எப்படி வருவோம்.
வாங்க போ.
ராமண்ண சுடுகாட்டுக்கு அட்ரஸ்.
அதாவது பெரிய லேண்ட் க்ரூசரில் உட்காந்துட்டு இந்த BMW இது வந்து கொஞ்சம் பெருசு தான், நம்ம லக்ஸஸை விட கொஞ்சம் சின்னதாக வரும். ஆனாலும் வந்து கிரவுண்ட் வந்து கொஞ்சம் கீழே இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு இதாக இருக்குங்க. ஸோ இப்போ நான் வந்து மைதாரில் கொண்டு போய் ஒரு வீட்டில் இறக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:42. என்னமோ தெரியல, இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தோடு போயிட்டு வந்துட்டாங்க. போய் இறக்கி விட்டுட்டேன். இல்லைன்னா மீதி நாட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 12 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன், இல்லை 12:30க்கு தான் வருவேன். இப்போ என்னமோ தெரில, 10:42க்கெலாம் வந்தாச்சு. அது போக நான் அவங்கள கொண்டு போகும்போது ஒரு சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. என்ன சம்பவம்னு கேட்டிங்கனாக்கா, இதே ரோட்டில், ஆனால் ஆப்போசிட் ரோடு, அதில் வந்து ரெண்டு வண்டி, ஒரு வண்டி ஏதோ பின்னாடி தட்டிருச்சா இல்லை வந்து அது பிரேக் டவுனான்னு தெரியலை. ஆனால் வந்து முன்னாடி லக்ஸஸ், புது லக்ஸஸ்ஸு, பின்னாடி வந்து ரேஞ்ச் ரோவர் நின்றுச்சு. அப்போ 4 இண்டிகேட்டர் போட்டு எல்லாம் ப்ராப்பராக நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. இதில் ஏன்னா நான் இப்போ வந்து இப்போ எனக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுதுல, அந்த இடத்துல வண்டி நிற்கிது. அப்போ நான் என்ன செய்வேன்? அப்போ அந்த வண்டி ரிப்பேராக இருக்கும்போது ஒன்று ரைட்டில் போகணும், இல்லைன்னா லெஃப்ட்டில் போகணும். அந்த மாதிரி தான் வந்து பாவம் ரோட்டில் வந்தவர் இந்த மாதிரி இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டில் போயிருக்காரு. பின்னாடி ஒரு வண்டி, அவர் இண்டிகேட்டர் போட்டு பார்க்க அதான் கரெக்டாக போகிறாரு. இவர் டொயோட்டோ அவலானில் வந்தவர் ஹார்னை அடிச்சு பிடிச்சவர் தாங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த சிக்னலை கிராஸ் ஆகி அவர் போகிற வரைக்கும் ஹார்னை அடிச்சுக்கிட்டே போகிறாரு. இத்தனைக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா ஒத்து பார்க்குற நம்மளை மாதிரியே ஒரு டிரைவர் தான். எதுக்கு அந்த மாதிரி நீங்கள் ஹார்ன் அடித்து இந்த மாதிரி அவங்கள வந்து இது பண்ணுறீங்க? பாவம் இல்லையா? நீங்களே ஒரு இடத்துல இந்த மாதிரி இண்டிகேட்டர் போட்டு போனீங்கன்னா பின்னாடி வந்து இங்கே உள்ள அரபிக்காரவங்க யாராவது வந்து இப்படி ஹார்ன் அடித்தாக்கா உங்களுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகும் சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாத்தையுமே நம்ம யோசிக்கணுங்க. நம்ம இந்த நாட்டுக்கு வந்து பொழைக்க வந்திருக்கிறோம். அதனால் இந்த நாட்டுக்காரவங்களாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டுக்காரவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முன்னாடி வண்டி இருந்துச்சுன்னா அவங்க எப்படி அவங்கள மாறி போவாங்க சொல்லுங்கள்? ஒன்றும் ரைட்டில் தான் போகணும், இல்லை லெஃப்ட்டில் போகணும். அதுக்காக வந்து ஒரு பட்டனை தட்டி விட்டா மேலே ரெக்கை சுற்றி கிச்சு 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 கிச்சுன்னு ஹெலிகாப்டர் மாதிரி பறந்தா போக முடியும். இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா?
அதெல்லாம் வந்து பார்த்து வண்டி ஓட்டுங்க கைஸ். மற்றவங்களுக்கு இடம் கொடுத்து நீங்கள் போங்க. ஏன்னா சாலையில் நாம் பயணிக்கிறோம். மோட்டார் வாகனம் எப்போ என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியாது. இப்போ பைக்கில் போகிறாங்க பாருங்களேன், அவர் எப்படி அலட்டி அலட்டி போகிறாரு. அந்த மாதிரி தான் அந்த அவலான் கார் வந்து இவர் அப்படியே அணைச்சி போகிற மாதிரி போகிறான். போயிட்டு ரெண்டு வெட்டு வெட்டினார். அந்த வெட்டுற டயத்தில் ஏதோ ஒன்று ஆகி ஏதோ ஒரு இடத்துல உங்கள் வண்டிக்கு ஏதாவது அப்படி ஆகாமல் இருக்கட்டு, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதெல்லாம் யோசிக்கணும். இப்போ நான் இந்த ட்ராக்கில் நான் போகிறேன்னாக்கா நான் வந்து 80 ட்ராக்கில் நான் என்றைக்குமே வந்து 78 இல்லை 77 தான் போவேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ட்ராக்குகளில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃப்டி. அதுவும் இல்லாமல் இங்கே உள்ள ரூல்ஸு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ட்ராக்கை விட்டு இன்னொரு ட்ராக்கு போகிறோம்னா ஃபஸ்ட்டு நாம் பார்க்குறது வந்து இப்போ ரைட் சைடில் கட் பண்ணுறோம்னாக்கா ரைட்டு மிரரை பார்த்து இண்டிகேட்டர் போட்டு உடனே வெட்டிடக்கூடாது வண்டியை. ரைட்டு மிரரை பார்த்து இண்டிகேட்டர் போட்டு ஒரு 3 செகண்டு இல்லை 4 செகண்டு கொடுத்து ஓகே நம்ம பக்கத்தில் வண்டி வரலை அப்போ நம்ம மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறிக்க வேண்டியதுதான். நீங்கள் இண்டிகேட்டர் அதுக்காக பின்னாடி வருவாங்க, உங்களை ஒட்டுனாப்புல வருவாங்க. இப்போ வந்தால் எனக்கு சைடில் வந்து ஒரு BMW போகுது தெரியுமா, இந்த மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கும்போது அவர் இண்டிகேட்டர் போட்டு இப்போ டக்குன்னு இப்படி மாறினார்னாக்கா எனக்கு என்ன ஆகும், வண்டி நான் கொண்டு போயிட்டு தட்டிடுவேன். என்ன தான் நான் பிரேக் அடித்தாலும் சரி தான் நிற்காது, இழுத்துட்டு போயிட்டு இது பண்ணிடும். அந்த மாதிரி தான் வந்து நம்ம சாலைகளில் வந்து வண்டி ஓட்டுறது ரொம்ப கவனமாக பார்த்து வண்டி ஓட்டுறாங்க, சரிங்களா? இங்கே ரூல்ஸ்னால் ரூல்ஸு, அது நமக்கு இப்படி அவங்களுக்கு அப்படி அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான் கைஸ். ஸோ இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, நான் ஷேர் பண்ணேன். அது போக கத்தாரில் வந்து இப்போது நிறையா ரூல்ஸு, கேமரா இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு வர்றாங்க, பார்த்து கவனமாக வண்டி ஓட்டிக்கிங்க. அது போக வந்து ப்ரோ நான் வந்து கரக்கையில் சாப்பிட்டேன், சாப்பாடு நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கலை ப்ரோ, வேறு ஏதாவது ரெஸ்டாரண்ட் இருந்தால் நல்ல ரெஸ்டாரண்ட் தான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒன்றும் இல்லை, மதன கலிஃபா சவுத்தில் போயிட்டு மெட்ராஸ் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கும். அங்கே நல்லா சுத்தபத்தமாக நல்லா நம்ம ஊருக்காரங்க நம்ம ஊரில் சாப்பிட்டு அதே டேஸ்ட்டு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து மெட்ராஸ் சட்னியில் போயிட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போது நம்ம கூட இருக்கிற நம்ம காமில் ப்ரோ, இஸ்மாயில் ப்ரோ எல்லாருமே சொல்லுவாங்க, மெட்ராஸ் சட்னி நல்லா இருக்குது ப்ரோ, நல்லா சாப்பிட்லாம், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் அங்கே போயிட்டு ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அவ்வளோதான். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக கத்தார் வேக்கன்சி இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. கத்தார் வேக்கன்சி இருக்குது ப்ரோ, நீங்கள் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கீழே உள்ள வீடியோக்குள்ளெல்லாம் நான் வந்து அந்த நம்பர் கொடுத்து வச்சுருக்கிறேன். அப்படி இல்லைனாக்கா நம்பர் திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன். +974 code number 707 247 68. ஓகேங்களா? இது நம்ம WhatsApp number. So WhatsApp call பண்ணாதீங்க, ஒன்லி ஃபார் மெசேஜ் வாட்ஸ்அப். இமோவில் கால் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். இமோவில் வந்து கால் அட்டன் ஆகும், கால் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா நான் உங்களுக்கு பதில் கொடுப்பேன். இந்த மாதிரி கத்தார் ரிட்டர்னாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு நல்ல ஆஃபர் இருக்குங்க. ஸோ நீங்கள் வாங்க, ஓகேங்களா? இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம டீ கடையில் போய்ட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே போனோம்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளை பார்க்குறதுக்கு BMW, Benz, catalogue இந்த மாதிரி வண்டிலலாம் வர்றாங்க. யார் நம்ம கேட்லாக்கில் வந்தது நம்ம அண்ணன் இஸ்மாயில் அண்ணன், பிஎம்டபிள்யூவில் வந்தது நம்ம ராமண்ணன். இப்போ நான் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டேன். ஸோ விலாகை வந்து முடிச்சுக்கலாம். விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விலாகில் சந்திப்போம். Bye, good night, thank you for வாட்சிங்.